அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க இருப்பது Amirtayogam பற்றிய புராண கதை. பண்டைய காலத்தில் தேவர்களும் அசுரர்களும் இடையே பல யுகங்கள் நீண்ட போராட்டம் நடந்து கொண்டிருந்தது. அந்த போராட்டங்களில் தேவர்கள் மெதுவாக தங்கள் சக்தியை இழக்கத் தொடங்கினர். முதுமை, நோய், பலவீனம் ஆகியவை அவர்களை வாட்டின. இதனால் அவர்கள் மிகுந்த கவலையில் ஆழ்ந்தனர். இந்த நிலையில் தேவர்கள் அனைவரும் இந்திரன் தலைமையில் திருமாலை சரணடைந்தனர். எங்களை மீண்டும் பலவான்களாக மாற்றும் வழி ஒன்றை அருளுங்கள் என்று வேண்டினர். திருமால் சிந்தித்து, அமிர்தம் ஒன்றே உங்களை நிரந்தரமாக பலமிக்கவர்களாக்கும். அந்த அமிர்தம் பாற்கடலில் மறைந்துள்ளது என்று கூறினார். அமிர்தத்தை பெற பாற்கடல் கடைதல் செய்ய வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டது. மந்தாரமலை கடைவதற்கு குச்சியாகவும் வாசுகி நாகன் கயிறாகவும் தேவர்கள் மற்றும் அசுரர்கள் சேர்ந்து உழைப்பாளர்களாக ஈடுபட்டனர். இந்த முயற்சியில் தேவர்களுக்கு பலம் போதவில்லை. அதனால் திருமால் அசுரர்களுடன் சமாதானம் செய்து அவர்களையும் சேர்த்து கொள்ளுங்கள் என்று அறிவுரை கூறினார். பல ஆண்டுகள் கடல் கடையப்பட்ட பின் முதலில் ஆலகால விஷம் வெளிப்பட்டது. பின்னர் காமதேனு, ஐராவதம், லட்சுமி தேவி, இறுதியாக அமிர்த கலசம் தோன்றியது. அமிர்தத்தை பார்த்ததும் அசுரர்கள் அதை முழுவதும் தங்களுக்கே சொந்தமாக்க வேண்டும் என்று நினைத்தனர். உடனே திருமால் மோகினி என்ற அழகிய பெண் உருவில் தோன்றினார். அவரின் அழகில் மயங்கிய அசுரர்கள், நீயே அமிர்தத்தை பகிர்ந்து கொடு என்று கேட்டனர். மோகினி தேவர்களை பக்கம் அமர வைத்து அசுரர்களை வேறு பக்கம் அமர்த்தி அமிர்தத்தை தேவர்களுக்கு மட்டும் வழங்கினார். அமிர்தம் தேவர்களின் உதடுகளை தொட்ட அந்த சுப நேரம் நட்சத்திரங்களும் கிரகணங்களும் ஒன்றோடொன்று மிக சிறந்த நிலையில் இருந்தன. அந்த நேரமே Amirtayogam என்று அழைக்கப்பட்டது. அந்த யோகத்தில் நோய்கள் விலகும், ஆயுள் பெருகும், செல்வம், ஞானம், நற்பேறு கிடைக்கும் என்று புராணங்கள் கூறுகின்றன. அமிர்த யோக நாளில் நல்ல காரியங்கள் தொடங்கினால் வெற்றி. திருமணம், பூமி பூஜை, கல்வி ஆரம்பம் சிறப்பு. தானம் தியானம் செய்தால் புண்ணியம் பல மடங்கு. அதனால் தான் ஜோதிடத்தில் அமிர்த யோகம் மிக உயர்ந்த சுப யோகம் என்று மதிக்கப்படுகிறது. sithayogam உருவான புராண கதை. பண்டைய காலத்தில் உலகம் உருவான போது மனிதர்கள் உடலால் மட்டுமல்ல, மனதாலும் ஆன்மாவாலும் வலிமையுடன் இருந்தனர். ஆனால் காலம் செல்ல செல்ல ஆசை, கோபம், அகங்காரம், பொறாமை மனித மனத்தை ஆட்கொள்ளத் தொடங்கின. இதனால் மனிதர்கள் தெய்வீக சக்தியிலிருந்து விலகி நோய், துன்பம், அஞ்ஞானம் ஆகியவற்றில் சிக்கினர். அப்போது தேவர்கள் கவலையடைந்தனர். இந்த நிலையை மாற்ற பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூவரும் ஒன்றாக கூடினர். தேவர்கள் கூறினர், மக்கள் தங்கள் உடலையும் மனதையும் ஆன்மாவையும் ஒன்றாக இணைக்கும் வழி வேண்டும். அப்போது சிவபெருமான் அமைதியான புன்னகையுடன் கூறினார், அந்த வழி ஏற்கனவே இருக்கிறது. அதுதான் sithayogam. சிவபெருமான் தனது தெய்வீக சக்தியால் பதினெட்டு சித்தர்களை உலகிற்கு அனுப்பினார். அவர்கள் யாரென்றால் அகத்தியர், திருமூலர், போகர், புலிப்பாணி, கொங்கணவர் போன்ற மகாமுனிகள். இவர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல. இவர்கள் மூச்சை கட்டுப்படுத்துபவர்கள், மனதை அடக்குபவர்கள், உடலை நோயின்றி வைத்துக் கொள்வார்கள், மரணத்தையும் தாண்டிய ஞானம் பெற்றவர்கள். sithargal மக்களுக்கு சொன்னார்கள், sithayogam என்பது உடல், மனம், ஆன்மா ஒன்றாக இணையும் பாதை என்று கூறினார்.
இதில் ஆசனங்கள், பிராணாயாமம், தியானம், மந்திரம், அகத்தூய்மை எல்லாம் ஒன்றாக இணைக்கப்பட்டுள்ளது. அகத்தியர் பொதிகை மலையில் தவம் செய்தார். அப்போது சிவபெருமான் அவருக்கு நேரில் தோன்றி கூறினார். உடல் ஒரு கோவில், மூச்சு ஒரு தீபம், மனம் அர்ச்சகர். இதை அறிந்தவன் சித்தன். அகத்தியர் இந்த ஞானத்தை சித்த யோகமாக நூல்களில் எழுதினார். sithargal கூறினர், மனித உடலில் எழுபத்தி இரண்டாயிரம் நாடிகள், ஏழு சக்கரங்கள், குண்டலினி சக்தி இவை அனைத்தையும் sithayogam மூலம் எழுப்ப முடியும். குண்டலினி சக்தி எழுந்தால் பயம் மறையும், நோய் விலகும், ஆயுள் நீடிக்கும், ஞானம் பிறக்கும். இந்த சித்தயோகத்தின் நோக்கம் என்னவென்றால், sithayogam என்பது சித்திகள் பெற மட்டுமல்ல, மோட்சம் பெறும் பாதையாகும். sithargal எச்சரித்தனர், சித்தி வேண்டாம், சித்தம் தூய்மை வேண்டும். காலம் சென்றது. மக்கள் வசதியை நாடினர், வேகமான வாழ்க்கையில் சிக்கினர். sithayogam மலைகளிலும் குகைகளிலும் மறைந்தது. ஆனால் அது அழியவில்லை. இன்றும் உயிருடன் இருக்கிறது இந்த sithayogam. இன்றும் தியானம், யோகம், மூச்சு பயிற்சி இவையெல்லாம் சித்தயோகத்தின் ஒரு பகுதிதான். sithargal கூறினர், யுகம் எது என்றாலும் மனிதன் தன்னை அறிய sithayogam வழிகாட்டும். sithayogam வெளியில் தேடும் ஒன்றல்ல, உள்ளே மறைந்த சக்தியை எழுப்பும் வழி. மனிதன் தன்னை வென்றால் அவனே ஒரு சித்தன். உடலை நேசி, மூச்சை கவனி, மனதை அடக்கு. அப்பொழுது sithayogam உனக்குள் மலரும். தினமொரு கதையில் கதை கேட்ட அனைவருக்கும் நன்றி.